ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான சுரக்காய் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு சுரக்காய் எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. தண்ணிக்குள்ளே போட்டதுமே நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்குங்க. கூடவே வேர்க்கடலை உடச்சி வச்சுருக்கேன். இது ஒன்று மதியமாக நம்ம மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சதுமே எண்ணெய் பார்த்தீங்கன்னா சின்ன கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதுமே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி விட்டுங்க. வெங்காயம் நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவுமே நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் எடுத்துருக்குங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போல் எடுத்துருக்குங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் எடுத்துருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இப்படியே வதக்கி விடுங்க. நம்ம போட்டிருக்க மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் ஆகுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்ச சுரக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சொரக்காயில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா இறங்கி வருங்க. அதனால கொஞ்சம் கூட தண்ணி இப்போ ஆட் பண்ணாதீங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதுங்க. நீங்களே பாருங்கள், சொரக்காய் ஃபுல்லாகவே நம்ம வதக்கி விட்டாச்சுங்க. சொரக்காயை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் வாசி வெந்து வரட்டுங்க. நம்ம கொஞ்சம் கூட சொரக்காய் வேகும்போது தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. சொரக்காயிலேருந்தே தண்ணி இறங்குறதுனால நல்லா சொரக்கெல்லாம் வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், சொரக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால் வாசி வெந்து வந்திருக்கு. ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் போல் மட்டும் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நம்ம கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி எடுத்து கலக்கி விட்டுருங்க. இந்த குழம்பு ஒன்று இருந்தால் போதுங்க, சைடிஷ்ஷே தேவையில்லை. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குழம்புங்க. அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. சொரக்காயெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், சொரக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த வச்ச வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் ஒன்றுக்கு பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நீங்களும் உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை தூளை ஆட் பண்ணியாச்சு. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விடலாங்க. வேர்க்கடலை தூள் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெண்டே நிமிஷம் மட்டும் நீங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம எவ்வளோதான் மோசமாக குழம்பு வச்சுருந்தாலும் சரிங்க, லாஸ்ட்டில் இந்த வேர்க்கடலை தூளை போடும்போது அந்த குழம்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சுரக்காய் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுரக்காய் குழம்பு வேணான்னு சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ ருசியான ஒரு குழம்புங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க இந்த சுரக்காய் குழம்பும் சரி, அந்த வேர்க்கடலையும் சரிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்களே பாருங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம் வேறு வீடியோவில். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.